ஹாய் மக்களே, welcome to A to Z Chennai Realestate. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னா அது ஒரு சூப்பரான ரெண்டல் இன்கம் ப்ராப்பர்ட்டி வந்திருக்கோங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே இருக்குது பார்க்கறது முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சொந்தங்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பார்க்குற லைக் கொடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் வீடு, லேண்ட், அப்பார்ட்மெண்ட் பார்த்துப்பாங்க, அவங்க நம்ம சேனலை கொஞ்சம் ரெஃபர் பண்ணுங்க. மாங்காடு அம்மன் கோயிலேருந்து ஜஸ்ட் ஒரு ஒன் கிலோமீட்டர் இந்த சைட் அமைஞ்சிருக்குங்க. பார்த்தோன்னே பிடிக்கிற மாதிரி கீழே சிங்கிள் பெட்ரூம், மேலே ஒரு போர்ஷனுங்க, ரெண்டு போர்ஷன் இருக்க மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க பார்க்க வந்திருக்கோம். வாங்க உள்ள போயிட்டு இந்த வீட்டை பற்றி ஃபுல் டீட்டெயில் பார்க்கலாம். Six seventy square feet of லேண்டில் thousand three hundred square feet பில்டிங்க. உங்களுக்கு வந்து வெஸ்ட் ஃபேசிங்கில் உங்களுக்கு வந்து நார்த் என்ட்ரன்ஸ் வச்சு இது வீடு அமைஞ்சிருக்குங்க. எலிவேஷன் டிசைன் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. இது ஒரு சிக்ஸ்டீன் ஃபீட் ரோட்ல இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. நல்ல ஒரு பெரிய கிராண்டியரான ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு மெயின் கேட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒரு ஸ்கொயர் டியூப் ரோட்ல உங்களுக்கு வந்து அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. உள்ள வந்தீங்கன்னா இது ஒரு பார்க்கிங் ஏரியா தாங்க. பார்க்கிங் ஏரியா தாண்டி இந்த சைடில் உங்களுக்கு வந்து இன்வெர்டர் ப்ரொவிஷனு, உங்களுக்கு வந்து வாஷிங் மிஷின் அதுக்கெல்லாம் வச்சுக்கலாங்க. அதுக்கு இது பண்ணியிருக்காங்க. மெயின் டோருக்கு முன்னாடி சேஃப்டி கேட். மெயின் டோர் வந்து பார்த்தீங்கன்னா அழகாக வந்து நார்த் ஃபேஸிங்கில் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்கில் உங்களுக்கு வந்து டீக் வந்து பண்ணியிருக்காங்க டோரு. உள்ளே வந்தீங்கன்னா நல்ல ஒரு டீசன்ட் சைஸில் ஒரு ஹால் தாங்க. ஹால் பார்க்கறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. நல்ல ஒரு எல்இடி ஸ்பாட் லைட் போட்டு மேலே வந்து ஸ்பாட் ஃபால் சீலிங் பண்ணுற மாதிரி பண்ணியிருக்காங்க. இங்கே டிவி யூனிட் பண்ணியிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நார்த் என்ட்ரன்ஸ்ன்றதுனால உங்களுக்கு அக்னி மூலையில் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லென்த்தியான கிச்சன் தாங்க. ஒரு எட்டுக்கு ஒரு பதிமூணு சைஸ்ல நல்ல அழகான டைல்ஸ் ஒட்டி கொடுத்துருக்காங்க. எல் டைப்ல உங்களுக்கு வந்து கவுண்டர் டாப் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட் எல்லா ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் ஒரு சின்ன ஒரு செட் பேக்கும் கொடுத்துருக்காங்க. ஒரு டூ ஃபீட்டுக்கு உங்களுக்கு வந்து செட் பேக்கும் அமைஞ்சிருக்குங்க. வாங்க போயிட்டு நம்ம பெட்ரூம்ஸ் பார்த்தலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பெட்ரூம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடில் ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. அதுக்கு முன்னாடி இங்கே ஒரு வாஷ் பேஷினும் இங்கே ஒரு வாஷிங் மிஷின் ப்ரொவிஷன் கொடுத்துருக்காங்க. இது வந்து பெட்ரூம். பெட்ரூமோட டோர் நல்லா அழகான ஒரு ப்ளஸ் டூ டோராக தான் கொடுத்துருக்காங்க. உள்ள வந்தீங்கன்னா லேட்டஸ்ட் டிசைனில் இருக்குங்க இந்த டோரு. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு பெட்ரூம்ங்க. பெட்ரூம் எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லாமே வந்து வச்சு உங்களுக்கு வந்து டபுள் கலர் ஷேட்ல ஜன்னல் வச்சு உங்களுக்கு வந்து இந்த பெட்ரூம் இருக்குங்க. பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு பதினாலு சைஸ்ல பெட்ரூம் இருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ரெஸ்ட் ரூம், அட்டாச் டாய்லெட்டு, உங்களுக்கு வந்து பிவிசி டோர் போட்டிருக்காங்க. இது வந்து ரெஸ்ட் ரூம். ரெஸ்ட் ரூம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஆறுக்கு நாலுன்ற சைஸ்ல ரெஸ்ட் ரூம் அமைஞ்சிருக்குங்க. பார்த்தோன்னே பிடிக்கிற மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ரெஸ்ட் ரூம் தான். ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பாரிவேர் ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குங்க. வாங்க மேலே போயிட்டு நம்ம இன்னொரு போர்ஷன் இருக்குல்ல அதுவும் பார்த்துடலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. மறுபடியும் இங்கே வந்தீங்கன்னா ஸ்டெப்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே டைல்ஸில் பண்ணியிருக்காங்க. எஸ்எஸ்ல உங்களுக்கு வந்து ரெயிலிங் நல்லா அழகாகவே பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்லாவே இருக்குங்க. மேலே வந்தீங்கன்னா மேலே ஒரு போர்ஷன் வாடகை விடலாம், அதுக்கேற்ற மாதிரி பண்ணி கொடுத்துருக்காங்க. மேலே வந்தீங்கன்னா மேலே ஒரு சின்ன பால்கனி ஏரியாங்க. இது பார்க்கறதுக்கு நல்லா அழகாகவே இருக்குது. ரோட் சைட் வியூ, நல்ல ஒரு வீடுங்கள்லாம் சுற்றி இருக்கிற பகுதியில் தான் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. ஸோ மெயின் டோர் இந்த சைடில் வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது ஒரு மெயின் டோர் பண்ணியிருக்காங்க. இது வெஸ்ட் ஃபேசிங்கில் இருக்குது. அதுக்கு ஒரு சேஃப்டி கிரில்லும் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் ஃபர்ஸ்ட் குவாலிட்டி டீக்கில் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஹால் தாங்க. ஹாலோட சைஸ் பாருங்க, ஒரு பதிமூணுக்கு ஒரு பதினஞ்சுன்ற சைஸ்ல ஹாலு. மேலே எல்இடி ஸ்பாட்லைட் போட்டிருக்காங்க. ஃபேன் ஃபிட்டிங் எல்லாமே அழகாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா இங்கேயும் வந்து இது ஒரு கிச்சனாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை ஒரு பெட்ரூம் வேணாலும் பெட்ரூமாகவும் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு ஸ்பேஷியஸான ஒரு ஒரு ரூம் தாங்க இது. இது கிச்சன் வேணால் கிச்சனும் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். கீழே ஒரு சிங்கிள் பெட்ரூம், மேலே ஒரு சிங்கிள் பெட்ரூமு. இதுலேயும் ஷெல்ஃபு, லாஃப்ட்டு எல்லா ப்ரொவிஷனும் கொடுத்துருக்காங்க. இந்த சைடில் இங்கே வந்தீங்கன்னா இது ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூமோட டோரு நல்லா அழகான ஒரு லேட்டஸ்ட் டிசைனில் உங்களுக்கு வந்து ஒரு ப்ரெஸ்டூட் டோர் தாங்க. உள்ளே வந்தீங்கன்னா டபுள் கலர் ஷேடில் இந்த ஒரு பெட்ரூம் இருக்குது. பெட்ரூமோட சைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டுக்கு பதினாலு சைஸில் நல்ல ஸ்பேஷியஸாக இருக்குது. இதில் ஒரு ஷெல்ஃபு, லாஃப்ட் இருக்குங்க. இதில் ஒரு அட்டாச் டாய்லெட் இருக்குது. ஃபிட்டிங் எல்லாமே பிராண்டட் பேரியோ ஃபிட்டிங் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்கறதுக்கு நல்ல ஒரு ப்ரீமியமாகவும் அழகாகவும் இருக்குங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்த ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாரும் ரொம்ப ரொம்ப நன்றி. ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா நான் சொல்கிற தகவல் தெரிய வராதுங்க. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி ஃபைவ் லேக்ஸ் தாங்க. கொஞ்சம் கம்மியான விலையில தான் சொல்கிறாங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு த்ரீ பெட்ரூமாகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஒரு ஃபோர் பெட்ரூம் வேணாலும் நீங்கள் அதையும் கன்வெர்ட் பண்ணிக்கலாம். இல்லை ரெண்டல் இன்கம் ப்ராப்பர்ட்டி கீழே ஒரு சிங்கிள் பெட்ரூம், மேலே ஒரு சிங்கிள் பெட்ரூமாக வேணுனாலும் இதை நீங்கள் கன்வெர்ட் பண்ணிக்கலாங்க. ஸோ ரெண்டல் இன்கம் தர மாதிரி ஒரு ப்ராப்பர்ட்டி. இது வந்து ரேட் வந்து பார்த்தீங்கன்னா sixty five lakhs, six seventy square feet of ஃபிளாட்டில் thousand three hundred square feet building பண்ணியிருக்காங்க. பார்த்தவொன்னே பிடிக்கிற மாதிரி ஒரு சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி தாங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணுங்க. இது போன்ற உங்களோட ப்ராப்பர்ட்டி விளம்பரப்படுத்தணுமா, அதுக்கும் ஸ்க்ரீனில் நம்பர் கால் பண்ணுங்க. எங்கள் எக்ஸ்பர்ட் டீம் உங்களுக்கு கால் பண்ணுவாங்க. இதே போன்ற ஒரு அழகான வீடியோவில் அடுத்து உங்களை சந்திக்கிறேன். டாடா, சி you, bye.